கட் பண்ணுங்க. எங்கட தமிழ் உறவுகளுக்கு, புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகளுக்கு கட்டாயம் பெரிய thanks பண்ணணும். வேணும்னு சொன்னா
அழக்கூடாது, எனக்கே தெரியாத சந்தோஷமான தருணம். எனக்கே அழுவேன். அழக்கூடாது, அழக்கூடாது. வளமையா ஒரு அக்காவை பார்க்க வருவோம். இப்போ 2-3 நாளாவே இன்றைக்கு கண்டிப்பா வாங்க வாங்க வாங்கன்னு கொண்டிருக்கிறாங்க. என்ன டைமுக்கு வரணுமெண்டா 11:50க்கெல்லாம் வந்துருங்கண்டாங்க. என்னடா 11:50க்கெல்லாம் வர சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்ன முக்கியமான விடயங்களா இருக்குமெண்டெல்லாம் யோசிச்சு கொண்டு இந்த இடத்துக்கு வந்து பார்த்தா அவங்கள காண இல்லை. அதுக்கப்புறம் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி எங்கே நிற்கிறீங்கன்னு கேட்டால் கோயிலில் நிற்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஏதோ ஒரு விசேஷம்ன்றது தெரியுது, ஆனால் அது என்னன்றது தெரியலை. பல மணி நேரமாக சர்ப்ரைஸாகவே வச்சிருக்கிறாங்களாம். ஆனால் என்ன சர்ப்ரைஸ்ன்றெல்லாம் சொல்ல இல்லை. உள்ளே போனாதான் தெரியும். அடியோ தெரியா கூப்பிட்டு வச்சேனே. என்ன பேர் உங்களோட கடைக்கு?
கடையிற பேர் நாங்கள் ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்ததுதான்.
NJ fashion. இது இப்போ நான் வெட்டுறதை விட அண்ணாவை கூட்டி கொண்டு வாங்க. இல்லை நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன், ஆனா உங்களோட உழைப்பு தான் இதுல நிறைய இருக்கு. அழக்கூடாது, எனக்கே தெரியாத சந்தோஷமான தருணம். எனக்கே அழுவேன். அழக்கூடாது, அழக்கூடாது. சிரிக்க வேண்டிய நேரம் அப்பா, சிரிக்க வேண்டிய நேரத்துலயே நான் அழுவான்னாங்க. சரி, அண்ணாவை கூட்டி கொண்டு வாங்க. நான் அடுத்த முறை வரைக்கும் இந்த அண்ணா எழுப்பி நடப்பேன். அழக்கூடாது. சரி, அதுக்கு முத இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பிறந்த நாள் வரையா?
Thank you.
சரி போங்க, அண்ணாவை கூட்டி கொண்டு வாங்க. அண்ணா
வெட்டுவோமா இது? ஆ வெட்டுவோமா? அவ நிற்கிறது.
இந்தாங்க.
சரி. ஆ இந்தாங்க நூறு பிடிங்க. கத்தரிக்கோலை வடியா பிடிங்க. வடியா வெட்டுற மாதிரி பிடிக்கணும். வெட்டு. ஆ வடியா பிடிங்க. ஆ ஆ சரி பிடிங்க.
பட்டரும் பட்டரும்.
ஆ கட் பண்ணுங்க. ஆ கத்தரிக்கோலை இப்போ பிடிங்க. தெரியுமா இவைய தெரியுமா உங்களுக்கு? ஆ அது அத சொல்ல இல்லையே.
எனக்கு தெரியும் தெரியும். இங்க தீபா தெரியாதோ? தீபா வாங்க. ஆ
இவாவ தெரியுமா?
தெரியுமா என்ன?
தெரியுமா?
தெரியும். என்ன வந்தவ?
யாரு? சரி சரி சரி, அல சொல்லல அல சொல்லல.
Happy birthday to you, happy birthday to you. பாடுங்களேன்டாப்பா. சாப்பாடு கொடுக்கலையா வீட்டு ஒருத்தருக்கு?
ம் தீத்தி விடுங்க. ஆ என்ன தீத்துங்க. ஆ ம் ஜம்மி. உங்களுக்கு ம் நல்லா இருக்கா?
அப்ப அவரு
நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? பர்ஸுக்கு மட்டும்தான் நாங்கள் மெட்டீரியல் எடுத்திருந்தாங்க. முதல் பர்ஸ் மட்டும்தான் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. சம்டைம் பர்ஸை தாண்டி ஐடியாஸ் வந்துச்சு பேக் தைக்கலாமண்டு. பர்ஸோடையே இருக்கையிலா தானே. அப்போ ஸ்கூல் அதுவும் எங்களுக்கு ஸ்கூல் பேக் வந்து தான் இங்கே நிறைய பேருக்கு அது தேவையாக இருக்குது. அதுக்காண்டி இந்த ஸ்கூல் பேக்கில் தான் இப்போ தொடங்கி இருக்கிறோம். அதுதான் இது.
எவ்வளவு முடியுது ஒரு ஸ்கூல் பேக் நார்மலா தைக்கிறதுக்கு?
பாருங்க, எங்களுக்கு இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இதில் செய்கிறபடியாக ஒரு பேக்குக்கு வந்து 2040 ரூபா முடியுது. உங்களோட கூலியோட ஒரு ஆளுண்ட ஒரு இதோ கூலியோட வந்து 2040 ரூபா ஒரு பேக்குக்கு முடியும். சராசரியாக 2000லேருந்து 2500 ரூபாக்குள்ளே நாங்கள் ஒரு பேக் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். இப்போ கொடுத்துருக்கீங்களா கடைக்கு?
ஓ கொடுத்துட்டோம்.
எங்க எங்க கொடுத்துருக்கீங்க?
ஒரு 10 பேக்கு கிட்ட கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்தடுத்து கதைச்செல்லாம் ஓகே சொல்லியிருக்குது. அதுக்காண்டி தான் தச்சு கொண்டு இருக்கிறோம் மிச்சம்.
ரெண்டா அந்த கச்சேரியில கதைச்சு அங்க செய்யறேன்டா, அது என்ன மாதிரி போய் கொண்டிருக்கு?
கச்சேரியில் இல்லை, அதுவும் ஓகே. அது இப்போ ஒரு நாள் டேட் தாரேன்னு சொல்லியிருக்கு போடுறது கச்சேரிக்கு முன்னுக்கு. மற்ற ஹாஸ்பிட்டலுக்கு கதைச்ச இடத்துல 25, 26 அந்த டேட்டுக்குள்ளே போடலாம். என்னடா அந்த டேட் தானே வைக்க சம்பள டேட், அதனால் அதுக்குள்ளே போட சொல்லியிருக்கு.
அதே நம்ம நீங்க அங்க கொண்டே போட்டு விற்கணுமா?
ஓ போடணும், அங்கே தான் போடணும். மற்ற கச்சேரிக்கு முன்னே பர்ஸு பேக் சம்மந்தப்பட்ட எல்லாம் போட போகிறேன்னு சொன்னால் இப்போ ரெண்டையும் செய்யலாம்.
என்னென்ன போட போறீங்க இப்ப அதுல?
உடுப்பு பேக் எல்லாமே செய்து கொண்டு இருக்கு கஷ்டம்.
கஷ்டம்.
இப்போ பேக் ஐட்டம்னு சொன்னால் பேக் மாதிரி முழுக்க இப்போ school bag, scan bag, side bag, இப்படி பர்ஸுகள் இதுகள் எல்லாம். இப்போ நாங்கள் கடைக்கு நாங்கள் 200 ரூபா கொடுத்தாலும் அவன் 350 ரூபா விற்கிறேன். அதுக்கு நாங்களே எங்களுக்கு ஒரு நாள் அதில் தந்துக்கினேன்னு சொன்னால் அதுக்கு நாங்களே எங்களோட விலைக்கே விற்றுட்டு போனால் அது வேண்டவங்க லாபமாக இருக்கும் தானே. இப்போ அதுக்காண்டி தான் பிளான் பண்ணியிருக்கோம். அப்படி செய்ய முடியும். இதில் உங்களோட ஐடியா?
இல்லை, உங்களுக்கு அதுல லாபம் இருந்தா பரவாயில்ல, நீங்க அப்படியே தொடர்ந்து செய்யலாம்.
ஓ செய்யறதுக்கு தான் பார்த்துருக்கேன். வீட்டையே வச்சுக்கொண்டு இதையும் ஆன்லைன் மாதிரி இந்த போட்டு நார்மலாக அடிச்சிருக்கிறோம். இது வந்து வெளியில வாசலோட ஃபிட் பண்றதுக்கு தான் செய்திருக்கிறோம். செய்து போட்டு வீட்டை வார ஓடரை இங்கேயே வச்சு செய்து இந்த இடம் எனக்கு ஓரளவு காணும் வடிவா செய்யறதுக்கு, இது வெட்டி இதுன்றதுக்கு. இப்போ நான் தனியாக செய்கிறபடியா ஒரு மிஷின் போட்டு ஒரு கபட் வச்சு ஒரு வெட்டுற இடத்துக்கு வச்சா ஓகேயா இருக்குது. மற்றபடி பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு செய்வோம். இதுதான் இப்போதைக்கு இதுதான் நிரந்தரம். அப்போ இதை வச்சுக்கொண்டு செய்து முன்னேறதுக்கான யோசனை தான் இருக்குது.
இப்போ என்னடா இது உடைச்சது ஒன்றும் இல்லையா? இல்லை தச்சு வச்சிருக்கீங்க?
இது கூடுதலாக லேப்டாப்புக்கு தான் இந்த மாடல் யூஸ் பண்ணுறத. ஆனால் ஸ்கூல் பேக்குக்கு எல்லாம் ஓகேவா இருக்கும்.
இப்போ கொடுக்குறேன்னா எவ்வளோ கொடுப்பீங்க? 2500 அப்படியா?
2300 ரூபாய் கொடுப்பாங்க கடைசி.
உள்ள நீங்கள் இன்னொரு இது ஷீட் வச்சிருக்கிறீங்க என்ன?
ஓ
நாங்களும் இப்படி தான் வச்சு எடுக்கிறோம். நாங்கள் இப்போ நார்மலாக ஷீட் இல்லாமல் எடுக்கிறோன்னா ரேட் குறைவாக எடுக்கலாம்.
இதான் சீட்டு.
இதில் உள்ள இன்னொரு ஷீட் வச்சு எடுக்கிறோம் நாங்கள்.
ம் ம்
ஏன்னா கொஞ்சம் வெயிட் தாங்க பண்ணுறதுக்கா.
வெயிட் தாங்க.
ஒரு மீட்டர் துணி வாங்கினா எத்தனை பேக் தைக்கலாம்?
ஒன்று தான்.
ஒன்று தான் தைக்கலாம். ஓகே, அப்போ பிஸ்னஸ் மேன் ஆகிட்டீங்க. சாரி, பிஸ்னஸ் உமன் ஆகிட்டீங்க. நான் இனி ஃபோன் எல்லாம் பண்ணிட்டு தான் வரேன். வீட்டை நிற்கிறீங்களா?
அப்படி ஒன்றும் இல்லை. வீட்டு நான் இப்போ என்ன எங்கேயும் போகிறேன் இல்லை.
இப்போ வந்து வெயிட் பண்ண மாதிரி என்ன?
தம்பியாக்கள் எல்லாரும் வந்து இப்போ கோயிலுக்கு போகணும்னு சொன்னா பிறகு போய் அவையோட போயிட்டு வந்து எப்பயுமே இருந்துட்டு எப்பயாவது இருந்துட்டு தான் முழிக்கிறது. அதுக்காண்டி எனக்கு அவையோட போயிட்டு வந்துடுவோம் வந்துட்டு டைம்.
சரி, பண்டிகை பிறந்த நாள், சந்தோஷமான நாள், கடை ஓப்பனிங் எல்லாம் சந்தோஷமாகவே நடந்து கொண்டிருக்கு. அதை தாண்டி எங்களுக்கு என்ன சாப்பாடாம் பாட்டியாம்?
ஓ பாட்டி எல்லாம் இல்லை, நாங்க என்ன சாப்பிட்றோமோ அதே தான். ஸ்பெஷலாக எல்லாம் ஒன்றும் இல்லை இன்றைக்கு.
சரி, அப்போ நான் போயிட்டு வரேன். எப்படியே
இல்லை இன்றைக்கு எது அப்படி இல்லை, இருந்து உங்களுக்காண்டி இன்றைக்கு ஸ்பெஷல்.
இப்போ ஸ்பெஷலாக ஸ்பெஷல் இல்லையா அதை சொல்ல.
ஓ ஸ்பெஷல் உங்களுக்கு ஸ்பெஷல் தான். கோழியெல்லாம் வேண்டி இன்றைக்கு அம்மா தான் சமையல் சமைச்சிருக்கிறாங்க.
அப்போ சாப்பிடலாம் நம்பி.
சாப்பிடலாம். இதையும் தாண்டி இதுல நன்றி சொல்றதா இருக்குன்னு சொன்னா எங்களோட தமிழ் உறவுகளுக்கு, புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகளுக்கு கட்டாயம் பெரிய thanks பண்ணணும். வேணும்னு சொன்னா நான் இந்த நிலைமைக்கு நான் பேர்ஸை தான் ஆரம்பிச்சேன். நான் சாதாரணமா ஒரு என்ன சொல்றது, நீங்க துணி எடுத்துக்கொண்டு வந்தாச்சு ஒரு உடுப்புன்ற இதுல தான் நான் செய்ய வெளிக்கிட்டேன். நான் எந்த அந்த மோட்டிவேஷனே மாறி இன்றைக்கு நான் இவ்வளவு பர்ஸ், இதுல 150 பர்ஸ் இருக்குது என்னோட ஸ்டொக்கில் வச்சிருக்கிறேன். நான் 150 பர்ஸ் வச்சிருக்கிறேன். நான் பர்ஸ்லையும் 1-2 டிசைன் இல்லை, கிட்டத்தட்ட 12 டிசைன் பர்ஸ் வச்சிருக்கிறேன். 12 டிசைனும் தேடி பிடிச்சி எடுத்து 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 colombo ல இருந்து வேற ஒரு ஆள் மூலமா கதைச்சு அவையிட்ட இதுல ட்ரெண்டு மாடலை அடிச்சுத்தாங்கன்னு சொல்லி வேண்டியெல்லாம் செய்து இன்றைக்கு அங்கே இருந்து இவ்வளவு தூரம் கொண்டாந்து விட்டுருக்கிறதுக்கு முதல் காரணம் theepa.
ஓட்டன்னா அதுக்கு பிறகு எங்களோட தமிழ் உறவுகள் உண்மைக்கு இந்த நிலைமையில கூட இவ்வளவு எனக்கு பிரச்சனை வந்துச்சு. இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி அந்த இடத்துல எனக்கு அந்த உதவியை கொண்டு வந்து சேர்த்து நான் இது அடுத்த கட்டம் போகணும்னு சொல்லி இவ்வளவு செய்து அவரும் இன்றைக்கு கதைக்கிற அளவுக்கு வந்து சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்றாரு. சாப்பாடு கேட்டுக்கொண்டே இருக்கிறார். எனி டைம் சாப்பாடு வாயால் கேட்கிறார், கொடுக்குறேன். நானும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வரேன். நடக்கணுமெண்டு இன்றைக்கு விடிய நிமித்தி நிற்க வச்சு எல்லாரும் கொஞ்சம் நேரம் பார்த்து கொண்டு இருந்தால் நிற்கிறார், கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நிற்கிறார். இன்னொரு 3 மாசத்துல நடக்கலாம் என்ற இதுவும் இருக்கு, நடக்கணும்.
என்ன நடக்கலாம், நடப்பார்.
ஓ நடப்பார் இப்படி சொல்லி சொல்லி போயிட்டு அது உண்மைக்குமே நடக்கிற மாதிரி
அடுத்த முறை நான் வரைக்க ஆனா நடக்கிறத வீடியோ எடுத்து போடுறதே வருவேன். உண்மைக்கு நடக்க தானே போற.
நடக்குது. இன்றைக்கு நான் இந்த என்ன சொல்றது இந்த நிலைமையில இருக்கிற இதுகளுக்கு நான் ஒரு உதாரணமா இருக்கணும்னு மட்டும் தான் நினைக்கிறேன். யாராலையும் செய்ய இயலாது இல்லை சரி வராதுன்னு சொல்ற இடமெல்லாம் ரெண்டு பேரும் எனக்கு போன இடத்துக்கு கதைச்சு இல்லக்கா உங்களுக்கு ஏழு நீங்க இதை செய்யுங்கன்னு சொல்லி என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததுக்கு ரெண்டு பேருக்கும் thanks பண்ணணும்.
அப்படின்னு சொல்லக்கூடாது, ஃபேமிலியையும் சொல்லணும். என்ன நிறைய தரம் அவங்க சப்போர்ட் பண்றாங்க.
ஃபேமிலி பெரிய சப்போர்ட் உண்மைக்கு. நான் நீங்களும் அண்டைக்கு காசு தந்துட்டு போனீங்க, காசு தந்துட்டு போயிட்டு நான் பர்ஸ் இதுகளை தாண்டி போயிட்டு சாமானெல்லாம் எடுத்துட்டேன். இதுக்கு சரியான துணியெல்லாம் உள்ளுக்கு இருக்குது, ஏன்னா இதில் வைக்க இடம் காணாத அப்படியே உள்ளுக்கு வச்சிருக்கிறேன். துணி இதுகளுக்கெல்லாம் எடுத்துக்கிட்ட எனக்கு ஒரு 65-70 கிட்ட வந்துட்டுது பில். போட்டால் பிறகு தான் நான் சொன்னேன். அதுக்கு பிறகு வீட்டையும் ஃபேமிலியோடையும் எடுத்து கதைச்சு தான் நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி கேட்க உடனே அவையும் எல்லாருமே ஆளுக்காள் 10,000 10,000 போட்டு உடனே எனக்கு அவையும் ஒரு 30,000 40,000 காசு உடனே போட்டுச்சுன்னு. அப்போ அதுகளெல்லாம் வச்சு இப்போ என்னட்ட ஸ்டாக் பண்ணுற அளவுக்கு ஒரு 1 லட்சம் ரூபா கிட்ட நான் சாமான் போட்டு வச்சிருக்கேன். அதில் 10 பேக் கொடுத்துட்டேன். நான் கொடுத்துட்டு அதுக்குன்னு திருப்பி நேற்று போயிட்டு இதில் வந்திருக்கு புது மாடல் பர்ஸ், இது 75 சீட்டை எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இதுல இருந்து இப்போதைக்கு லாப காசு எடுத்து நான் செலவழிக்கிறேன்னு சொன்னேன். அதை செலவழிச்சேன்னு சொன்னா எனக்கு முதல் இல்லாம போயிடும், தொழில் செய்யலாம் போயிடும்.
போயிடுமாண்டு
இப்போ நான் வாரதை இதுக்குள்ள இருந்து ரொட்டேஷன் பண்ணி போய் ஒரு 3-4 மாசத்துல நான் ஒரு நல்ல ஒரு இதுக்கு வந்துருவேன். ரெண்டு ரெண்டு ஃபேமிலியோட சப்போர்ட் நிறைய இப்போ இல்லை எனக்கு. நான் கல்யாணம் கட்டின நேரத்துல இருந்தால் வேறு சப்போர்ட் இருக்கு. அதை விட இப்போ இவற்ற பிரச்சனைகளே எனக்கு ஃபுல்லாகவே அவையோட பக்கத்தால் எல்லா இதுவுமே இருக்குது. அது இருந்தபடியாக தான் இவ்வளோ தூரமாக இருக்கு. அதோட சேர்ந்து இப்போ நீங்கள் உங்களோட பத்தாவதுக்கு எங்கட சொல்ற புலம்பெயர் உறவுகள் அவை வந்து எனக்கு என்ன சொல்றது நிறைய சொந்தம் இருக்குன்னு அது வந்து எதிர்பார்க்காம கிடைச்சது. அந்த அவையால இது கிடைச்சி நான் ஒன்று வேஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லி அவ எப்பயுமே நினைக்கக்கூடாது. நான் ஒரு கட்டத்துக்கு வந்தா என்ன போல இருக்கிற வரைக்கும் நிறைய பேருக்கு உதவி செய்வேன்.
உதவி செய்வாங்க
ஏன்டா இப்போ இந்த புள்ள மாதிரி இருக்கிற நிலைமைக்கு நாங்கள் கொடுத்தோம்னா கட்டாயம் அந்த புள்ள முன்னேறும்னு சொல்லி அந்த நிறைய இது யோசிப்பினேன். என்னால் என்ற வரைக்கும் ட்ரை பண்றேன். நானும் என்னால் என்ற வரைக்கும் என்னால் உங்களுக்கு வேற யாருக்கும் இதை செய்ய முடியும்னு சொன்னேன். இப்போ இல்லை சொல்ல மாட்டேன். நான் என்ன சொன்னேன், இப்பதான் நான் ரன் பண்ண வலிக்கிட்டுறேன். ஏதோ ஒரு நேரத்துல நானும் கை கொடுத்து வருவார் உங்களோட சேர்ந்து.
கண்டிப்பா. இல்ல அது சந்தோஷமான விஷயம். ஏன்னா இப்ப ஒருத்தருக்கு வந்து உதவி வந்து செய்யக்க அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து முன்னேறி போகணுமன்றதுதான் நோக்கமா இருக்கும்.
அதுதான்
இல்லாட்டி காசை திறந்து தந்துட்டு நாங்க எங்கட அடுத்த வேலையை பார்க்க போது எனக்கு ஈஸியான வேலை.
சில வலிச்சு
ஆனா உங்கள்கிட்டயே வந்து நின்று என்ன செய்றீங்க, எப்படி செய்றீங்க, சரியா செய்றீங்களான்றதெல்லாம் பாக்குறது உண்மையான ஒரு கஷ்டமான விஷயம்.
கஷ்டம்
ஏன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து vavuniya வுக்கு வந்து திருப்பி இங்க இருந்து அங்க போறது, இந்த இப்ப அடுத்த மழை வரப்போது போல இனி நனைஞ்சு கொண்டு இப்படியெல்லாம் போகணும்.
வந்து மழை வைக்கிறோம்.
அந்த நேரத்துல உங்கள்ட்ட கொண்டு வந்து தந்துட்டோம், அதை நீங்க திருப்தியா எல்லா வேலையுமே முடிச்சிட்டீங்கன்ட்டு இப்ப நீங்க நல்ல ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்றது என்ன விட இப்ப எங்களை வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனா எங்களுக்கு வந்து தெரியாது. ஏன்னா நாங்க அவங்கள முகத்தை பார்த்திருக்க மாட்டோம். முகத்தை பார்க்காம தான் எங்களுக்காக உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு நாங்க காட்டக்கூடியது இந்த வீடியோக்கள் மட்டும் தான்.
காசு சரி வீடியோ ஒன்று தான்
அப்ப அந்த வீடியோக்களை பார்க்க சந்தோஷமா இருப்போம். ஆனா இன்றைக்கு இன்னும் உங்களோட விஷயத்துல நிறைய சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷப்படுவா.
ஏன்னா ஒரு குறுகிய காலத்துல குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே எங்களோட மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் குயிக்கா போய்கொண்டே இருக்கு. அப்ப அதனால அது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. நீங்களும் தொடர்ந்து பயணிங்க, ஒரு இடத்துலயுமே சோர்ந்து போயிடாங்க. இது வரைக்கும் சோர்ந்து போக இல்லை. நிறைய பிரச்சனைகள் வரும், தாண்டி தான் போகணும். அதனால தொடர்ந்து பயணிச்சு கொண்டே இருங்க. ஏன்னா இன்னும் நிறைய ஐடியா செய்யலாம். ஓகே, பேக், பர்ஸ், அதை தாண்டி வேற என்ன செய்யலாம்?
பாய்.
ஏன்னா இந்த சின்ன சின்ன ஹேண்ட் பேக்
இப்போ பேக்கும் பர்ஸும் தான். நான் நேரில் தம்பியும் வந்து சொன்னேன், இந்த கேமரா பேக்குன்றது வந்து சரியான ஒரு விலை கூடின ஒரு பேக்குண்டாக்கா நான் உனக்கு அதில் பழைய இதுகள் பேக்குகள் மாடல்கள் எடுத்தாரேன், அதை செய்கிறதுக்கு ட்ரை பண்ண சொல்லி.
பேக்கு
மற்றது அந்த மோட்டர் சைக்கிள் முன் கவர் இதுகள் அதுகள் பிளான் பண்ணியிருக்கிறேன். அப்போ கணக்காக தேவையில்லை, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மாசத்துல ஒரு 5-10 அப்படி செய்தாலே அதில் எனக்கு அந்த வீட்டோடய இருந்து செய்கிறதுக்குள்ள எனக்கு ஓகேயா இருக்கும்.
கொஞ்சம்
இந்த பேக் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் இந்த வீடியோ எடுக்கணுன்றதுக்காண்டி இதில் 14 பேக் 2 நாளையில நான் தைச்சேன். இருந்து சரியான கஷ்டம், பேக் ஈஸி இல்லை தைக்கிறது.
பேக்
ஒரு மிஷினை வச்சுட்டு ஒரு இதுலேயே நானே எல்லாம் செய்து அந்த 2 நாள்ல என்ன நடந்தான்னு சொன்னா இவ்வளவு பேரும் வந்து நின்று தான் எனக்கு சப்போர்ட் பண்ணேன். நேற்று இரவு எங்கிற தம்பி இருந்து தைச்சவன் பர்ஸு ஒரு சாம்பிளுக்கு நான் சொன்னேன், இந்த டிசைன்ல நாளைக்கு அவன் வரைகளை காட்டணும், 20 பர்ஸ் கொடுக்கணும்னு சொல்ல உடனே என்ன செய்த அவன் இருந்து 20 ரூபா தைச்சேன். தம்பியும் அவர்கிட்ட சரி 2 பேரும் தைச்சேன். அப்படியே அந்த நிறைய சப்போர்ட் இருக்கு, எல்லாரும் எல்லாம் சப்போர்ட்.
தம்பி, நீங்கள் இல்ல தம்பி.
சரி அவரும் சரியான சப்போர்ட். கடைசி அது என்னுடைய தானே இருக்கிறது. அதான் குடும்பத்துல சப்போர்ட் எந்த ஒரு பக்கத்தால இருக்கணும். இன்றைக்கு மாமிக்கும் ஒரு நன்றி சொல்லணும். என்ன சொன்னா அவங்க இவ்வளவு தூரம் எனக்கு செய்யாம விட்டா இன்றைக்கு
இந்த ஹேண்ட்பேக் எல்லாம் வெளியில நனையுது, மழை தூரு.
அவையோட என்ன சொல்றது அவமானம் இதுகள் அந்த இதுகள் தான் எங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வரும் நாங்க நினைக்கணும். அதுவும் ஒரு பக்கத்தால சப்போர்ட் தான் எனக்கு. அந்த அவமானம் தான் என்ன இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கு.
அதுவும் சந்தோஷமான விஷயம் தானே.
சந்தோஷம். அதை வரைக்கும் அவ எந்த பக்கத்தால அவ செய்ததுக்கு நான் இன்றைக்கு நல்லா இருக்கிறேன்.
இல்ல போர் அடிச்சிருந்தானே யாராவது எங்களை ப்ரெஷர் பண்ண இல்லாட்டிக்கு லைஃபே போர் அடிச்சிடும்ல.
ஓ யாராவது ஒரு
ஏதோ ஒரு இடத்துல சும்மா நார்மலா ரெண்டு பேரும் செய்யற மாதிரி.
இப்ப அவங்களுக்கு இப்ப எனக்கு எல்லாமே இப்ப இருக்குது. என்ன பொறுத்தவரை கடவுள் சகோதரங்கள் சுத்தி இருக்கு, என்ன சுத்தி சொந்தங்கள் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு என்ன தெரிஞ்ச சொந்தங்கள் நிறைய இருக்குது, எனக்கு தெரியாத சொந்தங்கள் என்ன தெரிஞ்ச சொந்தங்கள்னு சொல்லி நான் இப்ப நிறைய பேரை வச்சிருக்கிறேன். இந்த உலகத்திலேயே இப்ப என்ன நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த வீடியோ பாக்குற ஆட்களுக்கு எல்லாருக்கும் எந்த வீடியோன்னு சொன்னா ஆர்வமா இருப்பினும், அது ரோசனை காட்டுறேன்னு சொன்னா சரியான ஆர்வமா இருக்கணும். அடுத்து அண்ணாக்கு என்ன நடந்திருக்கும், என்ன நடந்திருக்கும், எழுப்பி நடக்கிறாரா கதைக்கிறாரு. அப்ப
சரி, கிட்டத்தட்ட இப்ப உங்களோட ஒரு வீடியோக்கு மட்டும் 100K ஓடிச்சுட்டு வைங்க. அப்ப 100K சொந்தங்கள் உங்களுக்காக இருக்கு.
இருக்கிறேன்
4 லட்சமா? சரி, அப்ப உங்களோட முதலாவது வீடியோ உங்களுக்கு 4 லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க.
நல்லது.
அப்ப உங்களுக்காக 4 லட்சம் சொந்தங்கள் இருக்கு.
அதான் சொல்றேன், அது எல்லாருக்குமே பெரிய இது. இப்போ எனக்கு ரோசனை தான் தான் நானே இப்போ நானே இப்போ நான் இதான் நினைக்கிறேன் இல்லை, நான் ஒரு ஆள் இவ்வளவு வேலை செய்து இவ்வளோ இதாண்டி குடும்பத்தை பார்த்து ரோசனை பார்த்து இவ்வளோத்தையும் செய்து சராசரியா வாழ்றேன்னு சொன்னா என்ன போல இருக்கிற நிறைய பேருக்கு இந்த வீடியோ பேசிடுவோம். சொன்னா அவங்க நிறைய பேர் உடைஞ்சு சொந்தங்களால இதை சில பேரால கைவிடப்பட்ட இவ்வளவு வேதனைக்குள்படுறாங்க. அவங்க எல்லாம் ஒரு கட்டத்துல அவைக்கும் இப்படி ஒரு கை கொடுத்து அவையும் நல்லா வருவினேன் முன்னுக்கு
சரி, அதுக்காக தான் இப்ப நாங்க ஓடணும். இப்ப எல்லா நேரமே நாங்க வந்து வெளியிலேயே இருந்து இப்ப புலம்பெயர்ந்து இருக்கிற உறவுகள்கிட்டயே வாங்கி வாங்கி எங்கட நாட்டுல இருக்கிற மக்களுக்கு கொடுக்கறது சந்தோஷம்.
கொடுக்க சந்தோஷம் திருப்தி
ஆனா அவங்களையும் கொஞ்சம் திருப்திப்படுத்தணும்டா இங்க இருக்கிற நாங்களும் எங்கள்கிட்ட இருந்து வார உழைப்புகளை கொடுத்து உதவி செய்யணும்ன்ற மனப்பக்குவம் பெறணும்.
வரணும்.
அதுக்காக தான் நாங்க போய் சந்திக்கிற எல்லார்ட்டையுமே எங்களை திருப்பி ஏதாவது தரணும்னு கேட்கிறது. அப்போ உங்களையும் இப்ப நாங்க ப்ரெஷர் படுத்தல. ஏண்டா அண்ணாட செலவு பார்க்கணும், அதையும் தாண்டி தங்கச்சிண்ட படிப்பு செலவு. ஆனா இப்ப அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு சின்ன வந்து கொண்டிருக்கின்றபடியே அது சந்தோஷம் உங்களுக்கு. மற்றது தம்பியும் இருக்கிறாங்க. அப்ப அப்படி என்றைக்கு உங்களுக்கு கொஞ்சம் இப்ப இது வந்து கடினமான காலம். இப்ப நீங்க இன்னும் கொஞ்சம் ரன் ஆக்கி கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி செய்து முன்னுக்கு போயிட்டீங்கன்னா ஓகே. அதுக்கப்புறம் உங்கள்ட்ட வந்து நான் களத்தை பிடிக்கலாம், அக்கா வாங்க உதவி செய்வோம்.
அப்படியெல்லாம் பிடிக்கவே தேவையில்லை, நாங்களே செய்வோம். ஏன்னா எங்களை போல இருக்கிற நிலைமை என்னன்னு எங்களுக்கு தெரியும் நல்லா. அதான் சொல்றேன், இந்த இடத்துக்கு நீங்க ஒரு ஆள் வராம இருந்திருந்தா இந்த நிலைமை என்னன்னு தெரியாது. வந்தபடியா என்ன நிலைமைன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே போல நிறைய பேருக்கு உதவி கிடைக்குது, அது சரியா பயன்படுத்துறது இல்லை. எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நான் இப்ப ஹாப்பியா இருக்கிறேன்னு சொன்னா இழந்ததை விட எனக்கு டபுளா எல்லாமே ஒரு கிடைச்ச மாதிரி.
சரி, நான் இனி இப்போதைக்கு வீடியோ எடுக்க மாட்டேன். அண்ணா நட கேட்க வீடியோ எடுக்க வருவேன். சரி, அடுத்த வீடியோ
கொஞ்ச நாள் இடைவெளி எல்லாருக்கும் என்ன என்னன்னு காத்து கொண்டு இருக்கேன்.
இருக்கட்டும். வந்து பிறகு சர்ப்ரைஸ் என்று சொல்லி திருப்பியும் கூப்பிடுறேன் இல்லை என்ன சொல்லாம கொள்ளாம.
இல்ல நான் என்னன்னு சொன்னேன், நான் இதை தெரியாம செய்யறதுக்கு எனக்கு இப்ப இதுல என்னால இயலான்னு சொல்லிட்டு தச்சு போட்டு பேசாம வச்சு கொண்டிருக்கான். ஆனா இதை செய்த உறவுகளுக்கு வந்து இது தெரியும். என்ன சிறிய நிறைய பேர் நினைப்பினேன் இதை என்னத்தை காட்டுறதுன்றேன்னு சொல்லி அவைக்கு இது நான் செய்யற ஒரு சின்ன இதுன்னு சொன்னாலும் அது பெரிய அளவுல சந்தோஷப்படுவேன். அவ இப்ப என்ன சொல்றது, அவ இன்றைக்கு இந்த வீடியோ பாக்குறாங்க நிறைய பேர் அவ்வளவு சந்தோஷப்படுவேன். இந்த பிள்ளைக்கு நாங்க செய்ததுல ஒரு இதுவுமே இல்லையன்ற அளவுக்கு மனசு திருப்தியா இருப்பினேன். அதையும் விட எந்த உறவுகள் எல்லாம் எந்த உறவுகள் நான் இருக்கிற காலம் வரைக்கும் எனக்கு போயிடும்.
ஏன்னா உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பழக்கம். உங்களுக்கு என்ன தேவை இருக்கு, என்ன நிறைவேறணும்னு சொல்லி ஒரு கடிதமா எழுதித்தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம் முதல் முதல். ஆனா அது வந்து குறிப்பிட்ட ஒரு 2 வீடியோக்கு பிறகு அது சக்சஸ் ஆயிட்டு. சரி, இவ்வளவு காலமும் நான் வந்து போறேன். ஆனா இனிமே உங்களோட வீடியோக்கும் எங்களுக்கும் ஒரு சின்ன கேப் வரும். ஏன்னா இனி அண்ணா நட கேட்க மட்டும்தான் அந்த இடத்துக்கு நான் வீடியோ எடுக்க வரப்பேன்.
வீடியோ
அதை தொடர்ந்து நீங்க உங்களோட பயணத்தை முன்னோக்கி போய்கொண்டே இருக்கலாம். என்ன சப்போர்ட் வேணுமோ அதை நான் சைட்ல இருந்து கண்டிப்பா செய்து தருவேன். இப்ப நீங்க எனக்கு செய்ய வேண்டியது ஒரு ஒற்றையும் பெணையும் திருப்பியும் தரப்படும். இதுவரை காலமும் உங்கள்ட்ட நாங்க வந்து போயிருக்கிறோம். நான் என்ன பிழை விட்டேன், என்ன குறை விட்டேன், நான் என்ன என்ன திருத்தி கொள்ளணும்ன்றது இல்ல உங்களுக்கு இதை விட என்னெல்லாம் சொல்லணும்னு தோணுதோ அதை நீங்க தாராளமா அந்த லெட்டர்ல எழுதி தரலாம்.
என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை.
அப்படி இல்லை, இல்ல லெட்டர்ல தான் எனக்கு வேணும். ஒற்றையும் பேனையும் தாங்க. செக் துணி இல்லையா இதுல?
இதெல்லாம் இப்ப புதுசா எடுத்தது. இந்த இதெல்லாம் வேற வேற. இந்த இது செக் செக் துணிக்கு பதிலாக தான் இதை அடிச்சிருக்கிறான். இந்த ரெண்டு கலர் அடிச்சிருக்கான் பாருங்க.
இந்த ரப்ப
இந்த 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 கலரும் இந்த கலரும் அடிச்சிருக்கிறோம்.
நல்லா இருக்கேண்ணே.
இந்தி இதுக்கு இந்த லோகோ கேட்டு நாங்கள் என்ஜின்னு சொல்லி சின்ன நான் அடிக்கிறது கேட்டுருக்கிறோம். அது வந்துச்சுன்னு சொன்னேன் போகிற எல்லா மாடலுமே என்ஜியில் தான் போகும்.
இப்போ என்னன்னா உங்களுக்கு தாங்க எழுதுறதுக்காக 2 நிமிடங்கள் மட்டுமே. ஆனா இந்த துணி வந்து சரியான ரஃப்பான துணி.
இந்தாங்க, இதுல பார்த்துட்டு கவலைப்படுறதில்ல.
லவ் லெட்டரா பார்க்கவா வேணாமா? இல்ல பார்த்துருவோம்.
வேணும் வேணாம் வேணாம்.
தீபாவை பற்றி குறை சொல்லும் அளவுக்கு எதுவும் இல்லை. அவவும் ஒரு சிங்கப்பெண் தான். நான் சொல்லிக் கொடுக்கல. என்னுடைய சிங்கப்பெண் தீபாவோடு இணைந்து கடைசி வரை பயணிக்கவும் ஏழைகளுக்கு நிறைய உதவி செய்யவும் விருப்பம். நன்றி. இந்த சிறிய கடை நிறைய பேருக்கு வேலை கொடுக்கும். எஞ்சிய கம்பெனியாக மாற வேண்டும். கண்டிப்பா உங்களோட ஆசை நிறைவேறணும். ஏன்னா நீங்க ஆரம்பத்தில் எழுதி அந்த லெட்டர் வந்து உடனே அந்த ஆசை ஒரு 2 வீடியோலயே நிறைவேறிட்டு, இதுவும் அடுத்த வீடியோக்கு நான் வரைக்க சம்டைம் நான் கம்பெனியை தான் எடுக்கிறதுக்கு வரணும் தெரியும். அங்க வெளியில இருந்து அக்கா இருக்கிறாங்களா, நான் தான் theepa பார்க்கலாமான்னு கேட்கிறேனோ தெரியும்.
அப்படியெல்லாம் இல்லை. அங்க இருக்கிற அந்த என்ன சொல்றது ஒரு ஆசை ஒன்று சின்ன வயசுல இருந்து சரியான ஆசை. நான் ஏற்கனவே ஒரு கடை கட்டியிருந்தேன், நான் இது செய்யறதுக்கு தான். அது இப்போ எங்களை கையை விட்டு போயிட்டுது. அப்படி ஒரு இதுல இதாண்டினா அங்க முதல்ல இருக்கிறது உங்களோட 2 பேரை போட தான் அனுமதிக்காண்டி போட்டிருக்கு. அவ தான் ஓனர் கூட இருக்கா.
சரி, நீங்க இப்ப பதிஞ்சிட்டீங்களா?
ஓ கொடுத்துட்டேன், பதிஞ்செல்லாம் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்களா எல்லாம்? சரி, உண்மையாவே சந்திச்சல சந்தோஷம். நீங்க திடீரென்று வாங்கன்னு மட்டும் தான் சொன்னீங்க. ஏன் வாங்க என்னத்துக்கு வாங்கன்னு ஒன்றும் சொல்லல. நானும் என்னவா இருக்குமென்றெல்லாம் நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டு வந்தேன்.
பிறந்த நாள்ன்றதுக்காண்டி இல்லை, நிறைய பிறந்த நாள் வந்திருக்கு, அது செய்யறதும் இல்லை. இந்த முறை என்னன்னு சொன்னா இதோட சேர்த்து இந்த எல்லாமே ஒரு இவை எல்லாரும் வந்தவை, இவை திடீரென்று தான் வந்தவை, சர்ப்ரைஸா வர்றேன்னு சொல்லையும் இல்லை, இவ்வளோ நாள் பிறந்த நாளுக்கு இதன்றதும் இல்லை பெருசா. நாங்கள் இதெல்லாம் இதுக்குரியாக்கள் வரணும் கண்டிப்பா என்று தான் பிளான் பண்ணி நீங்கள் வரட்டும் இருந்தேன்.
சரி, ஓகே, சந்தோஷம். தொடர்ந்து செய்து கொண்டே இருங்க. வேற ஏதாவது உதவி என்று பார்ப்போம். எங்களோட சைட்ல ஏதாவது சப்போர்ட் பண்ண வேண்டாம், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணலாம். சந்தோஷம்.
இதே பெரிய எனக்கு இதாக இருக்குது. இதை வச்சுக்கொண்டு நான் முன்னேறதுக்கு நிறைய இது செய்து கொண்டிருக்கிறேன். இதையும் வேஸ்ட் ஆக்கக்கூடாது, செய்கிறது சரியான முறையில் எல்லாரையும் போய் சேரணும். இதுக்குன்னு சொல்லி எல்லாமே தனியாக தான் வச்சிருக்கிறேன். இந்த இதோட சப்போர்ட்டில் வந்து இந்த ஃபோன் நம்பராக இருக்கட்டும், இதோட வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், எல்லாமே என்னோட கடைசி தம்பி தான் யூஸ் பண்ணுவார். அவருக்கு வார இதுன்படி அவர் சொல்வார், அக்கா இவ்வளோ இது வந்திருக்கு, இவ்வளோ ஆர்டர் வந்திருக்கு. மற்றது வந்து எங்களோட ஆன்லைனில் வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் புதுசாக தைக்கிறதுல இருந்து என்னென்ன செய்கிறோம்னு சொல்லி அப்டேட் பண்ணிக்கொண்டே இருப்பார் அவர். அது அந்த வேலையை அவர் பார்த்து கொண்டே இருப்பார்.
இல்ல, அது நான் வந்து அன்றைக்கு நீங்க எனக்கு ஃபோன் நம்பர் போடக்கே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். ஏன்னா இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா முகம் கொடுக்க இல்லாது.
ஓகே
அப்ப அதனால நீங்க வந்து அந்த போனை ஹேண்டில் பண்ணாதீங்க. தம்பிட்டே அந்த நம்பரை கொடுங்க.
கொடுங்க.
வாட்ஸ்அப் மட்டும் யூஸ் பண்ணுங்க, போனா யூஸ் பண்ணாதீங்க.
யூஸ் பண்ணல. அவர் வாட்ஸ்அப் மட்டும்தான் திறந்து வச்சிருக்கிறார். அதில் இனி நாங்கள் இந்தியாவில இருந்து இவ்வளோ நாளும் இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் வராமல் அதை இதாண்ட கூடான்னு இருந்தாங்கன்னு சொன்னால் அதுக்கு மூல காரணமே நீங்கள் தான். நீங்கள் வந்து தான் அதை ரிலீஸ் பண்ணணும்னு இருந்தாங்க. இப்போ எல்லாம் ஓகே. என்னால் இவ்வளவு தான் இப்போதைக்கு செய்ய முடிஞ்சது, செய்து வச்சிருக்கிறேன்.
இதுவே பெரிய விஷயம், தொடர்ந்து செய்யுங்க.
இதாண்டியாச்சு. அப்படி உங்களுக்கு ஆர்டர் வந்துச்சுன்னா நேராக அவர் நம்பர் கொடுத்தா அவர் ஹேண்டில் பண்ணுவார். என்னென்ன செய்கிறது, என்னென்ன மாடலில் என்ன வேணும்னு சொல்லி அதை மாடல் போட்டு நாங்கள் செய்து தர்றேன்னு சொன்னாலும் அதை செய்து கொடுப்போம். ஒரு குறிப்பிட்ட 2-3 நாளைக்குள்ளே அந்த இது செய்து அவன் கை கிடைக்கிற மாதிரி செய்து கொடுப்போம். இந்த ஃபோன் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம். அவர் இயக்குவார், அவர் எல்லாம் தண்டுவார், ஃபோன் பண்ணுவார்.
சரி, அவரே பொறுப்படுத்திக் கொள்ளட்டும். என்ன நீங்க தலையிட வேணாம் இதுல பிறகு.
இதில் ஃபோன் இல்லை, எந்த வேலை தைக்கிறது, இந்த ப்ராடக்ட் வந்து பேக் பண்ணுறது, சரியான முறையில் அவைக்கு அனுப்பி வைக்கிறது, அவ்வளோ தான். அதுக்குள்ளே வர கோல்ஸோ இதுகளோ மெசேஜோ அதெல்லாம் அவர் தான் யூஸ் பண்ணுவார்.
சரி, சந்தோஷம். உங்களை சந்திச்சதுல சந்தோஷம், கதைச்சதுல சந்தோஷம். உங்களோட முயற்சி இன்னும் வெற்றி பெறணும். தொடர்ந்து பயணிச்சு கொண்டே இருங்க. அடுத்த முறை நான் வீடியோ எடுக்க வரைக்கும் அண்ணா நடக்கிறதா தான் இருக்கணும் அந்த வீடியோ. சரியா? இப்ப நாங்க போயிட்டு வரோம்.
கண்டிப்பாக. நன்றி.